ஹாய் வியூவர்ஸ், அடுத்து நம்ம நாகர்கோயிலுக்கு வந்துட்டோம். நாகர்கோயிலில் வந்துட்டு என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாகராஜன் டெம்பிள் தான் ரொம்ப ஃபேமஸ். இங்கே இந்த தோஷம் கழிக்கிறதுக்கெலாம் வருவாங்க, வேண்டுதல் வச்சு வருவாங்க. கல்யாணம் ஆகணும், புத்திரப்பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நாகம் வழிபாடு வந்து அதிகமாக இருக்கும். நாகம் சிலை தான் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே டேர்ன் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு முந்நூறு மீட்டர் நடந்தீங்கன்னா வந்துட்டு அங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃபஸ்ட்டு அந்த நாகத்தம்மன் கோயிலுக்கு முன் நாகராஜன் கோயிலுக்கு முன்னாடியே வந்து என்ட்ரன்ஸான இந்த சாமிலாம் வந்து இருந்துச்சு. இந்த நாகம் சிலைலாம் இருந்துச்சு. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வேண்டுதல் வச்சு மஞ்சள் பொ பொடி வந்துட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே பால் ஊற்றுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், மஞ்சள் பொடி போட்டு அதுக்கு மேலே வந்து பால் ஊற்றுனா என்ன வேண்டுதலோ அதை நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். வேண்டிக்கிட்டே அந்த வே அந்த மஞ்சத்தூள் போட்டு பால் ஊற்றிட்டு போங்க. இங்கேயும் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக உள்ள கேமரா அலோடு இல்லை. எங்களால் கவர் பண்ண முடிஞ்சது இதுதான். நீங்களும் பாருங்க. அப்படி மூணு பாட்டாக இருந்துச்சு. இதில் முன்னாடி வந்து சிலையோட நாகம் சிலையோட சிவன் இருந்தாங்க. அங்கிருந்து ஆரம்பித்து சுற்றி ஊற்றிட்டு வந்தால் அந்த வேண்டுதல் முடிஞ்சிருச்சு. நீங்களும் வந்து நான் நாகராஜன் கோயிலுக்கு வாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.